உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக பல்வேறு கட்சிகள் தாக்கல் செய்திருந்த வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதை ஆட்சேபித்து ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார்.
மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட முப்பத்தி ஒரு மனு எங்களுக்கு சார்பாக தீர்ப்பளிக்கப்பட்டது. அதன்படி கண்டி மாவட்டத்தில் Sri Lanka Muslim Congress, United National Alliance U N A, C W C மூன்று கட்சிகளும் முன்வைத்த வேறு வேறு வேட்பு மனுக்கள், நுவரெலியா மாவட்டத்தில் சிடபிள்யூசி முன்வைத்த வேட்பு மனு, கொழும்பு மாவட்டத்தில் முன்வைத்த வேட்பு மனுக்கள், அதுபோன்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரு இண்டிபெண்டன்ட் குரூப் முன்வைத்த வேட்பு மனு, அதுபோன்று யாழ்ப்பாணம் மாவட்டத்திலும் வவுனியா மாவட்டத்திலும் டிடிஎன்ஏ முன்வைத்த வேட்பு மனு, மேலதிகமாக மன்னார் மாந்தை வெஸ்டில் ஐடெக் உம் டிடிஎன்ஏயும் முன்வைத்த வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டது சட்டவிரோதம், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று மேன்முறையீட்டு மன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது. அதன்படி மேன்முறையீட்டு நீதி அரசராகிய ஜஸ்டிஸ் லஃபாரும் ஜஸ்டிஸ் பிரியந்த பெர்னாண்டோவும் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள். அதை விட்டு நாங்கள் சந்தோஷப்படுகின்றோம். அந்த வேட்பு மனு ஏற்றுக்கொள்ளப்பட்ட இந்த பின்னணியில் எங்களுக்கு அந்த கட்சிகள் தேர்தலுக்காக தங்களை தயார்படுத்திக் கொள்ள முடியும் என்று எதிர்பார்க்கின்றோம்.